Thuckalay அருகே கார் மீது ஜீப் மோதி விபத்து. கன்னியாகுமரி மாவட்ட தக்கலை அருகே உள்ள கொற்றிக்கோடு பகுதியைச் சேர்ந்தவர் மிகாவேல், வயது 56. இவர் வெளிநாட்டில் பிளம்பராக வேலை பார்த்து வருகிறார். தற்போது மிகாவேல் சொந்த ஊருக்கு வந்துள்ளார். இந்த நிலையில் சம்பவத்தன்று காலையில் இவர் தன்னுடைய மகன் 24 வயதுடைய மெல்வின் மோபியுடன் காரில் வீடு நோக்கி சென்று கொண்டிருந்தார். காரை மெல்வின் மோபி ஓட்டினார். அப்போது இலுப்பக்கோணம் அருகில் உள்ள பெட்ரோல் பங்க் அருகே சென்றபோது எதிர்ப்புறம் வளைவான பகுதியில் ஜீப் ஒன்று வந்தது. அப்போது எதிர்பாராத விதமாக கார் மீது ஜீப் பயங்கரமாக மோதியது. இந்த விபத்தில் காரின் முன்பகுதி பலத்த சேதமடைந்தது. அந்த சமயத்தில் காரில் இருந்த ஏர்பேக் இருந்ததால் தந்தையும் மகனும் சிறு காயங்களுடன் உயிர் தப்பினர். உடனே அந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் இரண்டு பேரையும் மீட்டு சிகிச்சைக்காக தக்கலை அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இது தொடர்பாக மிகாவேல் கொடுத்த புகாரின் பேரில் ஜீப்பை ஓட்டி வந்த முட்டைக்காடு பகுதியைச் சேர்ந்த மனோஜ்குமார் மீது தக்கலை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.